ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், கோதுமை வச்சு இனிப்பு பணியாரம் செய்யலாம். அதுக்கு இந்த டம்ளரில் ஒரு டம்ளர் அளவு கோதுமை மாவு, கொஞ்சமாக தூளுப்பு. பணியாரம் நல்லா சாஃப்டாக வரதுக்காக மிக்சி ஜாரில் ஒரு வாழைப்பழம், வாசனைக்காக 2 ஏலக்காய். எந்த டம்ளரில் கோதுமை மாவு எடுத்தீங்களோ அதே டம்ளரில் 3/4 டம்ளர் அளவு வெல்லம். வெல்லத்து கூட ஒரு 1/4 டம்ளர் அளவு தண்ணி சேர்த்து வெல்லத்தை நல்லா கரைச்சி எடுத்துக்கோங்க. பாகுபதம் வரணும்னு அவசியம் இல்லை. அரைச்சிட்டு வந்த வாழைப்பழத்தை இந்த மாவு கூட சேர்த்துக்கோங்க. வெல்லத்தை இது கூட வடித்து சேர்த்துக்கோங்க. இது எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ இது கூட கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நல்லா மாவு பதத்துக்கு மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இந்த கன்சிஸ்டன்சிக்கு மிக்ஸ் பண்ணிக்கோங்க. பணியாரக்கல்ல எண்ணெயோ இல்லை நெய்யோ சேர்த்துக்கோங்க. கல் நல்லா சூடாயிடுச்சு. இதில் மாவை சேர்த்துக்கோங்க. ஒரு சைடு வெந்தோடனே இன்னொரு சைடு திருப்பி போட்டுக்கோங்க. அருமையான கோதுமை இனிப்பு பணியாரம் ரெடி.